Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கு அட்டகாசமான சுவையில் அவசர சாம்பார் பருப்பே இல்லாமல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 4 பல்லு பூண்டு, பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸில் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம காய்கறி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 4 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த சாம்பாருக்கு புளி ஊற்ற போகிறது கிடையாது, அதனால் தக்காளியோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தக்காளியை நல்லா மசிய வேக வச்சுக்கோங்க. தக்காளி பழத்தை நல்லா மசிய இந்த அளவுக்கு வேக வச்சதுக்கப்புறமா இது கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூளில் காரம் இருக்கிறனால தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் காரம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்திருந்த தண்ணியோட அளவு 250 ml. தண்ணி சேர்த்ததும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. நல்லா குழம்பு கொதி வரட்டும். இப்போ அடுத்ததாக குழம்புக்கு முக்கியமான ஒரு பொருள் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கு கால் கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. கால் கப் மெஷர்மெண்ட் தெரியாதவங்களுக்கு கையில் பொட்டுக்கடலையை 3 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்திருந்த பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா மைய பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பொட்டுக்கடலையை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா பொட்டுக்கடலையை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கணும். பொட்டுக்கடலை மாவை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம அப்படியே எடுத்து கொதி வந்துக்கிட்டு இருக்க சாம்பாரில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை நல்லா பவுடர் பண்ணியிருந்தா அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு அரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலையை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டிக்கிட்டிங்கன்னா அரைப்படாத பொரிக்கடலையெல்லாம் இதுலேயே அப்படி தங்கிரும். வடிகட்டாமல் சேர்த்தோம்னா அரைக்காத பொட்டுக்கடலை கீழே போய் அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை அரைச்சி சேர்த்ததுக்கு அப்புறமா 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சா போதும். 2-3 நிமிஷத்துலேயே குழம்பு நல்லா திக்காக வந்துடும். தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். குழம்பு கொதி வரும்போது நல்லா திக்காக வரும். அதனால் இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். 4 நிமிஷம் கழித்து குழம்பு நல்லா கொதி வந்து பச்சை வாசம்லாம் போய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்க்காத இந்த உடனடி சாம்பார் இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி பூரிக்கு கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இந்த சாம்பார் வச்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.